நாட்களுக்கு முன்பு என்னுடைய தொகுதி தருமபுரியில் பதினைந்து நிகழ்ச்சிகள் குறிப்பாக திருமணங்களில் கலந்து கொண்டிருந்தேன் அப்பொழுது லேசாக கொஞ்சம் அசதியாக இருந்தது அங்கிருந்த என்னுடைய மருத்துவ நண்பர்கள் குறிப்பாக மருத்துவ செந்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இதற்கு கொஞ்சம் பரிசோதனை எல்லாம் செய்யலாம் தப்பு இல்லைன்னு சொன்னார் அதனால் அருகில் உள்ள பெங்களூரில் உள்ள நாராயண ஹிருதாரிய மருத்துவமனையில் முழு பரிசோதனை செய்யப்பட்டது எந்த குறையும் இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் இடையிலே ஏதேதோ வதந்திகள் இப்படி இருக்கிறாரு அப்படி ஆயிடுச்சு சீரியஸாக இருக்கிறாரு கார்டியாகலர் சிசியூவில் இருக்கிறாரு இப்படியெல்லாம் வதந்திகள்லாம் வந்துக்கிட்டு அதுவும் செய்தித்தாளில் தினமலர்லருந்து யாரும் வந்திருக்கீங்களா தினமலர்ல இன்னைக்கும் நான் சிசியூல தான் சொல்லிட்டு இருக்கேன் எப்படிதான் ஒரு மனசாட்சி இல்லாமல் இப்படி எழுதிட்டு இருக்கீங்க ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கிறப்போ லேசா அசதி லேசா காய்ச்சல் அதான இப்படிதானே எழுதுனீங்க நம்ம உள்ள போறப்போவே சுயநிலவே இல்லை ஆனாலும் லேசா டிஹைட்ரேஷன் காய்ச்சல் ரெண்டு நாள் வெளியில் வந்துருவாங்கன்னு சொன்னீங்க எழுதுனீங்க எனக்கு ஒண்ணுமே இல்லை ஆனால் இப்படி அப்படி நிலமாகவும் போட்டு எழுதிட்டு இருக்கீங்களே இதெல்லாம் இந்த ஊடகங்கள்லாம் நல்லது எழுதுங்க உண்மையாக எழுதுங்க அதான் என்ன நான் கேட்குறேன் நான் இன்றைக்கி எனக்கு வந்த பிரச்சனை இல்லை நிலமாக இருக்கிற ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை நாடு நாளைக்கு மேரத்தான் ஓடணும்னா நான் ஓடுவேன் நான் தயாராக இருக்கேன் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அடுத்து இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை கடந்து கொண்டிருக்கிறது ஒரு தமிழ்நாட்டு தமிழ்நாடு மக்கள் இன்று கோபமாக இருக்கின்றார்கள் வருத்தமாக இருக்கின்றார்கள் வேதனையில் இருக்கின்றார்கள் என்ன நம்ம ஊர் இப்படி ஆயிடுச்சு ஓ பி ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சராக இருந்த அந்த பதவி அந்த நாற்காலி கர்ம வீரர் காமராசர் அவர்கள் அறிஞர் அண்ணா அவர்கள் அமர்ந்த அந்த நாற்காலி என்று ஓ பன்னீர்செல்வம் அடுத்தது சசிகலா போன்றவர்கள் எல்லாம் அமர இருக்கின்றார்கள் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற வேதனையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார் ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராகவோ தலைவராகவோ யார் வேண்டுமோ ஆகலாம் அந்த கட்சி முடிவு செய்யலாம் ஆனால் தமிழகத்தின் முதல்வராக ஆவதற்கு இது மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் மக்கள் ஜெயலலிதா அவர்களுக்கு வாக்களித்தார்கள் ஜெயலலிதா அவர்கள் இதுவரை என்றைக்குமே அவர் இருந்த காலத்திலே என்றைக்குமே சசிகலா ஒரு பொறுப்பு சசிகலாவுக்கு ஒரு பொறுப்போ பதவியோ கொடுத்தது கிடையாது எனக்கு பிறகு சசிகலா தான் வருவார் கட்சியை நடத்துவார் என்றெல்லாம் ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது ஜெயலலிதா அவர்கள் சிறையில் இருந்த நேரத்திலே மூன்று முறை பன்னீர் செல்வம் தான் ஜெயலலிதா நியமனம் செய்தார் முதலமைச்சராக ஏன் ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் இருந்த நேரத்தில் அவர்கள் அவருடைய இலாக்காவை பன்னீர்செல்வத்திலும் ஒப்படைத்தார் அந்த அளவுக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்தார் ஒப்படைத்தார் அன்றைக்கு சசிகலாவோ யாரும் இல்லை அதே போன்று கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அவர் கொடுத்த அவர் நபர்கள்தான் போட்டியிட்டார்கள் அப்போது சசிகலாவுக்கு எம்எல்ஏ பதவி கூட கொடுக்கல இப்படி இருக்கின்ற நேரத்தில் திடீர் என்று நான் முதலமைச்சராக ஆக ஆவேன் என்று மக்களுடைய கருத்தை தான் இன்னைக்கு மக்கள் வந்து மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் சட்ட ரீதியாக கிடையாது பலரிடம் நான் பேசியிருக்கின்றேன் அதிலும் குறிப்பாக அதிமுக பொறுப்பாளர்கள் அதிமுக தொண்டரிடம் நான் பேசியிருக்கேன் ஒருவர் கூட ஏற்றுக்கொள்ள வேண்டும் பொதுமக்களை விட்டுடுங்க பொதுமக்கள் இன்னைக்கு கோபத்தில் இருக்கிறாங்க இப்படி இல்லாம நிலைமை வந்துருச்சா தமிழ்நாட்டிற்கு இயக்கத்துல இருக்கிறாங்க யாரும் ஏத்துக்கல ஆனா நான் இப்படியே ஆயிடுவேன் ஆகிய தீர்வேன் அண்ணா திமுக பேர் தான் சசிகலாவை ஏற்றுக்கிறாங்க அந்த இருநூறு பேர் யாருன்னா எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் மற்ற இருக்கின்ற எத்தனையோ தொண்டர்கள் பொருட்கள் யாருமே ஒரு இருண்ட காலமாக நாங்கள் பார்க்கிறோம் அது மட்டுமல்ல இன்று காலை உச்ச பினாக்கி சென் கோஷ் நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார் இன்னும் ஒரு வாரத்திலே அந்த ஜெயலலிதா மற்றும் சசிகலா அந்த டிஏ கேஸ் அதோடைய இறுதி தீர்ப்பு இன்னும் ஒரு வாரத்திலே வர இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் நீதிபதி அவர்கள் இன்று காலை சொல்லியிருக்கின்றார் ஆக ஆளுநர் அவர்கள் இன்னும் ஒரு வார காலம் பொறுத்து கொள்ள வேண்டும் இந்த தீர்ப்பு வந்த பின் அடுத்த கட்டத்துக்கு செல்லலாம் தேவை பன்னீர் செல்வா வரப்போற ராசி நினைக்கிற சிக்கல்கள் இந்த குழப்பங்கள் எல்லாம் தேவையில்லை ஆளுநர் அவர்கள் இடம் ஒரு வேண்டுகோள் இந்த உச்ச தீர்ப்பு வந்த பின் அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்கள் எடுங்கள் அதுவரை நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று எங்களுடைய வேண்டுகோள் தமிழ்நாடு இன்று மிக மோசமான ஒரு சூழல் இருக்கிறது ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் கடனில் இருக்கிறது நிர்வாக கடன் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி நிர்வாக கடனில் இருக்கிறது முதலீடு எதுவுமே கிடையாது பக்கத்து மாநிலம் ஆந்திராவிலே பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீடு அங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள் லட்சத்தி கோடி நல்ல முதலமைச்சர் நேர்மையானவர் நல்ல ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ள முதலமைச்சர் தான் அங்கே ஆந்திராவிலே முதலீடு செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இங்கே ஒண்ணுமே சரியில்லை முதலமைச்சரும் சரியில்லை ஆளும் கட்சியும் சரியில்லை இந்த அம்மையார் முதலமைச்சராக வந்தாங்கன்னா முதலீட்டாளர்கள் யார் வந்து பார்ப்பாங்க என்ன பேசுவாங்க இதெல்லாம் மக்கள் தமிழ்நாட்டில இருந்து கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு வெளி மாநிலங்கள் போயிருக்கு அதுலயும் அதிகமா போயிருக்கு ஸ்ரீ சிட்டி ஆந்திராவில் அது மட்டும் தெலுங்கானா போயிருக்கு கர்நாடகா போயிருக்கு மகாராஷ்டிரா போயிருக்கு குஜராத் போயிருக்கு இது என்ன ஜெயலலிதா இருந்த நேரத்திலேயே போயிருக்கு எல்லாம் ஒரு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்னு ஒரு ஏமாற்று வேலையை நடத்தினாங்க ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடுன்னு சொன்னாங்க அது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இல்லை வெறும் ஐயாயிரம் கோடி தான் முதலீடு நடந்தது இது வெள்ள அறிக்கை கேட்ட ஒன்று இல்லை அதனால இதெல்லாம் மக்கள் என்ற கோபத்தில் இருக்கின்றார்கள் கடந்த கால அனுபவங்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம் தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறுல நடந்த சம்பவங்கள்லாம் இன்னும் மக்கள் மறக்கல அந்த ஒரு குடும்பம் என்ன பண்ணாங்க உங்களுக்கு தெரியல கங்கை அம்மரன் வெளியில வெளிப்படையாக பேட்டி கொடுத்துருக்கிறாரு எங்க சொத்தெல்லாம் அபகரிச்சிட்டாங்க மிரட்டி வாங்கிட்டாங்க கோடநாடு சொத்தெல்லாம் மிரட்டி வாங்கியிருக்கிறாங்க அவங்க சொல்லியிருக்கிறாங்க அமிர்தாஞ்சன் அவருடைய சொத்துகள்லாம் வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லிருக்கிறாங்க ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சினிமா தியேட்டர் மிரட்டி உள்ள அத்துணை சினிமா மிரட்டி மிரட்டிக்கிட்டு எல்லாமே ஒரே வாங்கணும் நடந்துட்டு இருக்கு அதனால இதில் பல சிக்கல்கள் இருக்கு இதற்கு தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் இந்த இரண்டு தீய சக்திகள் தமிழ்நாட்டை விட்டு அகற்ற வேண்டும் திமுக அண்ணா திமுக ஐம்பது ஆண்டு காலம் இரண்டு கட்சிகளும் ஆட்சி செய்தது போதும் மக்கள் ஒரு இயக்கத்தில் கோபத்தில் இருக்கின்றார்கள் மரினா கடற்கரையிலே அந்த பிள்ளைங்க எல்லாம் கூடுனாங்க எதுக்கு கூடுனாங்க ஜல்லிக்கட்டுன்னு ஒரு அது ஒரு இஷ்யூ அவ்வளவுதான் ஆனா அந்த கோபம் அதுக்கு பின்னாடி இந்த கோபம் ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் கிடையாது ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு நடந்த அரசியல் சம்பவங்கள்லாம் மிகப்பெரிய கோபம் அதுல ஏத்துக்கல அவங்களால இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க இப்படி எல்லாம் நிலைமை இருக்கா தமிழ்நாட்டுல நல்ல ஒரு தகுதியான முதலமைச்சர் வரக்கூடாதா ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ள முதலமைச்சர்கள் வரக்கூடாதா பக்கத்தில் ஆந்திராவில் இருக்கு தெலுங்கானாவில் இருக்கு கேரளா கர்நாடகா எல்லா மாநிலத்திலும் இருக்கு ஏன் தமிழ்நாட்டில் இந்த நேரத்தில் தமிழ்நாட்டை ஒரு தமிழ்நாட்டின் வளர்ச்சியை மனதில் இருப்பவர்கள் வைத்துக் கொள்பவர்கள் எல்லோரும் ஒன்றாக வர வேண்டும் இந்த நேரத்தில் வர வேண்டும் அடுத்தது இப்போ துறைமுகத்தில் எண்ணெய் கசிவு இந்த விபத்து நடந்து கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆகியும் இன்னும் அந்த கச்சா எண்ணெயை அப்புறப்படுத்தவில்லை இன்னும் கடலில் அப்படிதான் இருக்கிறது இதற்கு நவீன தொழில்நுட்பங்கள் எதுவும் கிடையாது வெளிநாட்டில் உள்ள அவ்வளோ தொழில்நுட்பங்கள் இருக்கிறது அந்த எண்ணூர் துறைமுகத்தில் இப்ப இது போன்ற ஒரு கச்சா எண்ணெய் விபத்து நடந்தா அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவளுக்கு தெரியல இப்ப ஒரு ஸ்கூல்லயோ எல்லாத்தையும் ஒரு ஃபயர் ட்ரில் நடக்கும் விபத்து நேரு தீ விபத்து நடந்தா ஒரு ஃபயர் ட்ரில் எப்படி வெளியில வரணும் அப்படி ஒரு ட்ரில் எதுவுமே தெரியல அவங்களுக்கு நடத்தல தெரியாது ஏதோ ஒரு டன் கச்சா எண்ணெய் வெளியில் வந்துடுச்சு கசிஞ்சிடுச்சுன்னு சொன்னாங்க பார்த்தா எவ்வளோ வந்துகிட்டே இருக்குது இவருக்கு வந்து சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பாதிப்பு அது இல்லாமல் இந்த ஆலிவ் வெள்ளிட் ஆமைகள் டேர்டில்ஸ் உலகத்தில் தான் அதிகமாக இருக்கு சென்னை பகுதியில் அதிகமாக இருக்கு கடல் உயிரினங்கள்லாம் முடிஞ்சு போச்சு மீன்களாக மீனவர்களுக்கு மிகப்பெரிய நட்டத்தில் நட்டம் இருக்கு அவங்க வாழ்வாதாரம் இன்னும் என்ன கேட்டால் இன்னும் ஆறு மாதம் பிரச்சனை இருக்கும் இதை அரசாங்க மத்திய அரசு மாநில அரசுடைய பொறுப்பு கடமை இது இல்லாமல் இதற்கு என்ன செலவாகுதோ அந்த ரெண்டு கப்பிள் கம்பெனிகிட்ட இருந்து வாங்கிட்டு அது எதுவும் விபத்துன்னு கேஸ் போடக்கூடாது இதை உடனடியாக செய்ய வேண்டும் அது மட்டும் இல்லை கேரளா அங்கே அட்டப்பாடியில் அட்டப்பாடி பள்ளத்தாக்குல ஆறு தடுப்பணைகள் கட்டி கட்டிக்கொண்டிருக்கிறேன் ரெண்டு முடிச்சிட்டாங்க இன்னும் இன்னும் நாலு கட்டிட்டு இருக்காங்க

கையால முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இன்னும் மோசமா வரப்போது நிலமை இதற்கு மக்கள் பிரதிநிதியாக இதை நான் சொல்கின்றேன் இது ஒரு தமிழ்நாட்டு எதிர்காலத்தினுடைய பிரச்சனை இது ஏதோ நான் பதவிக்கு வந்து அவங்க பதவிக்கு வந்துடணும் பதவி ஆசை அப்படிலாம் இன்னும் கிடையாது தமிழ்நாட்டில் ஒரு தொலைநோக்கு பார்வையை பார்க்கணும் என்னென்ன செய்ய முடியும் யார் செய்ய முடியும் யாரால முடியும் மக்கள் பார்க்க வேண்டும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் நேற்று முன்தினம் முதலமைச்சர் தீர்ப்பு ஒரு வார காலத்தில் வரப்போது இந்த அரசியல் நிகழ்வுகள் பார்க்கும்போது பின்னணி திட்டமிட்டா நடந்துட்டு இருக்கு இத்திட்டப்பட்டம் நடந்துகிட்டு இருக்குது அதனால் இப்போ போக தான் தெரியும் என்ன நடக்குது என்ன செய்யப் போகிறது தெரியலை இதுக்கு மத்திய அரசு இது இவங்க கூட உடந்தையா இருக்கிறாங்களான்னு ஒரு கேள்விக்குறி இருக்கு அது மத்திய அரசு தான் விளக்கு சொல்லணும் ஏன்னா இப்ப இன்னும் ஒரு வாரத்துல தீர்ப்பு வருதுன்னு உச்சநீதிமன்றம் நீதிபதி சொல்லித்தரார் அப்ப ஏன் காத்துட்டு இருக்கக்கூடாது ஒரு வாரம் ஏன் தீர்ப்பு சசிகலா நம்ம யாருக்கு பாதகமாக வந்ததுன்னா என்ன நடக்கும் இப்போது மறுபடியும் ஒரு முதலமைச்சர் வருவாங்களா அதுக்கு ஒரு வாரம் காத்துக்கிறது என்ன தப்பு இருக்கு நீங்க தான் சொல்லணும் ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் வருது இது நூத்தி முப்பத்தி மூணு எம்எல்ஏ வச்சிருக்காங்க ஐம்பது எம்பி வச்சிருக்காங்க இது மிகப்பெரிய கணிசமான ஒரு தொகை அது அது இல்லாம ராஜ்யசபால பதிமூணு எம்பி வச்சிருக்காங்க ராஜ்யசபால ஆளுங்கட்சி மத்திய அரசு வந்து மைனாரிட்டி அங்க அவருடைய ஆதரவு வேணும்

அப்படி எனக்கு செயல்படுற மாதிரி தெரியல எனக்கு அவர் என்னன்னா ஒரு எளிமையானவர் அந்த வகையில் இப்போ நாங்க என்ன சொல்லிட்டு வரோம் ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்கணும் எளிமையா இருக்கணும் மக்களை சந்திக்கணும் கீழே இறங்கி போகணும் அந்த எளிமையில அதுல ஒரு ஓபிஎஸ் வந்து ஒரு எளிமையானவர் மக்களிடம் சகஜமா பழகக்கூடியவர் அங்க வரதா புயல் வந்து அப்ப பார்த்தார் மக்களை பார்த்தாரு பிரச்சனைன்னா அங்க போய் பாக்குறாரு அது தப்பு கிடையாது அதுதான் செய்யணும்

அதை பயன்படுத்திக்கிட்டு ஏதோ இருப்பாய் வெச்சிருந்து இருக்கலாம் அந்த எண்ணத்தில் தான் வந்து அவர் எதிர் கடந்த காலத்தில் போட்டிருக்காங்க அதை அண்ணா திமுகவில் தப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் எடுத்துக்கோங்க அவர் ஒரு பிஇ கிராஜுவேட்டு அம்மா அமைச்சராக இருந்துருக்காரு நல்ல தகுதியானவர் மா போய் படித்தவராக இருக்கிறார் அவர் ஒரு விஷயன் இருக்குது அப்படி நபர்களாக இருக்கிறாங்க அவங்கெல்லாம் முதலமைச்சராக போட்டு போகலாமே ஏன் இந்த அம்மா ஒரு பொதுச்செயலாக இருக்கிறாங்க இருந்துகிட்டு போகிறோங்க முதலமைச்சராக வரணும் என்ன அவசியம் சோனியா காந்தி

நந்தினி சம்பவம் வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது காட்டு மிராண்டித்தனமான நந்தினியை கொலை செய்து அதற்கு முன்பு நடந்த சம்பவங்கள் எல்லாம் காவல்துறை மூலமாக வந்த செய்திகள் இதற்கு அதற்கு காரணமாக இருக்கிற நபர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் நந்தினி மட்டுமில்ல யாருக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது தமிழ்நாட்டில் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் வந்து கொண்டிருக்கிறது இதை காவல்துறையினர் இதை தடுக்க வேண்டும் இது நிச்சயமாக மிக மிக மோசமான ஒரு சம்பவம் இது கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம் அதை செய்த அத்துணை பேருக்கும் மிக இந்தியாவில் உள்ள உச்சத்தில் இருக்கின்ற தண்டனை அவர்களுக்கு வழங்க வேண்டும் முடிவு பண்ண போறீங்க அது உங்களுக்கு வரல செய்தி என் பேட்டியை போட மாட்டீங்க என் செய்தி அதாவது அன்புமணி வந்து டெல்லியில பிரதமர் வீட்டுக்கு வெளியில போராடினேன் இது வரைக்கும் பிரதமர் வீட்டு வெளியில் யாரும் உட்காடல போராடல அன்புமணி உட்காந்து போராடினா அது ஏதாவது ஒரு செய்தி தமிழ்நாட்டு நீங்கள் போட்டீங்கல்ல தந்தியில் வந்து விஷுவல் நான் செய்தி த நான் வந்து நான் அச்சு ஊடக சொல்லு விஷுவலில் எல்லாமே போட்டேன் நான் வந்து பிரிண்ட் நான் சொல்லுங்க அதே போன்று தந்தியில் வந்தது தந்தியில் வந்தது வேற எதுவும் போடல கும்பகோணத்தில் வந்து பத்தாயிரம் விவசாயிகள் வச்சு போராடினேண்ண

அதக்கே ஒரு பேப்பர். சரிங்க நீங்க உங்க பேப்பர்லயே நீ போடலையே செய்து இப்பதானே தேவி வந்தது. நீங்க முதல்ல போட வேண்டியது தானே. உங்களுடைய கடமைதானே அது முதல்ல வெளியிடணும்ல அதுல. இல்லையா? அதாவது சார் எப்போ சோடரே பாமக வெற்றிடம் இருக்கிறது அதை நிரப்புவதற்கு தகுதியான ஒரே கட்சி பாமக ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த காலத்திலையும் நாங்கள் இதைத்தான் நாங்கள் சொன்னோம் மக்களுடைய மனநிலை இந்த ரெண்டு கட்சியும் வேண்டான்னு தான் இருக்கிறாங்க ரெண்டு கட்சியும் ஆட்சி செய்து விட்டார்கள் தவறு செய்து விட்டார்கள் இவர்களால் தமிழ்நாட்டுக்கு எந்த பயனோ பிரயோஜனமோ கிடையாது புதிதாக தமிழ்நாட்டுக்கு இவர்களால் எதுவும் செய்ய முடியாது கூடாரம் காலி ஆயிடுச்சு அது மக்களுக்கு புரிஞ்சிடுச்சு ஐம்பது ஆண்டு காலம் அதனால தான் அடுத்தது வேறு யார் வேறு யாருன்னு ஒரு இயக்கத்தில் இருக்கிறார் அந்த கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தனியாக போட்டியிட்டோம் தமிழ்நாட்டில் பார்க்கிறேன் என்றால் கடந்த ஆறு ஆண்டு காலமாக திமுக அண்ணா திமுகவுடன் நாங்கள் சேர மாட்டோம் என்று அறிவித்தது மட்டும் கிடையாது அதை நாங்கள் கடைபிடிக்கின்றோம் ஆறு ஆண்டு காலமாக வேற எந்த கட்சியும் அப்படி அறிவிக்கல அப்படியும் முயற்சி செய்யலை நாங்கள் தொடர்ந்து இந்த ரெண்டு கட்சியும் ஒதுக்க வேண்டும் ஓரங்கட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இது மக்களுடைய மனநிலை அப்படி இருக்கிறது மரினா பீச்சில் கூடின இளைஞர்கள்லாம் என்ன மனநிலையில் அரசியல் கட்சிகள் வேண்டாம் அவங்க அவங்களோட கண்ணோட்டத்தில் அரசியல் கட்சியெல்லாம் என்னன்னா திமுக திமுக ஏன்னா ஆண்ட கட்சி ஆளும் கட்சி தான் பார்க்குறாங்க அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்த்துட்டு இருக்காங்க அதனால இன்னைக்கு நல்ல ஒரு மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு சூழல் சந்தர்ப்பம் இருக்கிறது திமுக திமுகவை ஒதுக்கி வைத்து மற்றவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டு முன்னேற்றத்திற்காக ஒன்று கூட வேண்டும் இது எங்களுடைய வேண்டுகோள் ஜல்லட்டு பிரச்சனை வந்து பிரதமரை போராட்டம் அதை மத்திய அரசு நீங்க வைகோ தான் கேட்கணும் அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டை பாத்தீங்கன்னா தொடர்ந்து மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது பல சம்பவங்கள் நம்ம பார்த்துருக்கோம் அதை எனக்கு மிக முக்கிய பிரச்சனை வந்து காவிரி மேலாண்மை வாரியம் இதை மத்திய அரசை மன்னிக்கவே முடியாது தமிழ்நாட்டுக்கு செய்த மிகப்பெரிய பச்சை துரோகம் சின்னு சொன்னாங்க ஏன்னா உச்சநீதிமன்றம் வந்து காவிரி மேலாண்மை வாரியத்தை நாலு வாரத்தில் அமைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியும் மத்திய அரசு வந்து அமைக்கல காரணம் ஏதோ ஒரு காரணம் இருக்காங்க நாடாளுமன்ற சட்டமாக வரணும்னு சொல்லிட்டுருக்காங்க நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா கோதாவரி மேலாண்மை வாரியம் அதில் அமைச்சாங்க ஆனால் சட்டம் கொண்டு வரல நர்மதா மேலாண்மை வாரியம் மேனேஜ்மெண்ட் போர்டு நர்மதா மேனேஜ்மெண்ட் போர்டு அமைச்சாங்க அதுக்கு நாடாளுமன்ற சட்டம் கொண்டு வரல காவிரிக்கு மட்டும் ஏன் சட்டம் வேணும் இது தேவையில்லாத ஒன்று அதனால அது மட்டும் இல்லை இலங்கை தமிழர் பிரச்சனைகள் நம்முடைய மீனவர்கள் பிரச்சனை கேரளா அட்டப்பாடி பிரச்சனை பாலாத்து அணை பிரச்சனை நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பிரச்சனை தமிழ்நாட்டை வந்து வறட்சி மாநிலமாக அறிவிக்கல இன்னைக்கு இருநூத்தி நாற்பது விவசாயிகள் தற்கொலை செய்து அதிர்ச்சியிலே இறந்திருக்கின்றார்கள்

பத்து டிஸ்ட்ரிக்ஸ் ரெயின்ஃபால் இருக்கு இது போதாத அறிவிக்கிறதுக்கு வறட்சி மாநிலமாக அதுக்கு மத்திய அரசு குழு வந்து பார்வையிடணுமா என்ன இந்த மழையை வச்சுக்கிட்டே கிடையாது ஆனாலும் இன்னை வரைக்கும் இல்லை அறிவிக்கல தமிழ்நாட்டை ஒரு பொருட்ட நினைக்கல அதனால தான் இன்னைக்கு மக்கள் எல்லாம் கோபத்தில் கொந்தளிப்பா இருக்கிறாங்க நாங்க நேரம் கேட்டோம் கொடுக்கல அதிமுக கிட்ட ஐம்பது எம்பிகள் வச்சிருக்க அவங்களுக்கும் நேரம் கொடுக்கல

கண்டிக்கத்தக்கது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி யாரையும் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி யாரையும் இழிவான வார்த்தையில் யாரும் பயன்படுத்த நிச்சயமாக நடக்காது மக்கள் புரட்சி நடக்கும் இப்ப மறுநாள் நடந்தது ஒரு மினி புரட்சி அப்புறம் மிக பெரிய புரட்சி தானா மக்கள் வெளியில் வந்து ஏன்னா இப்பவே அங்கங்க கிராமத்துல வந்து இப்போ வெளியில் வந்துட்டு இருக்காங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள் வந்து மிகப்பெரிய புரட்சி தமிழ்நாடு சந்திப்பு